இந்த கல்யாணம் எப்படி நடக்குன்னு நானும் பாக்கேன். ஊர் உலகத்துல பையனே கிடைக்கலேன்னு உ அக்கா மவனை போய் லவ் பண்ணிருக்கா. எல்லாம் நான் பெத்து வளர்த்தது சரியில்லை. அக்காக்காரிக்கு எனக்கும் சுட்டு போட்டாலும் ஆவாது. எங்க ரெண்டு பேரையும் சம்மந்தக்காரி ஆக்கலான்னு பாக்காரு இவரும் சேர்ந்துக்கிட்டு. கல்யாணம் ஆன புதுசுல என்னைய கொடுமைப்படுத்திருக்காளுவளே இவ ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆத்தாளும் மவனும் என்னைய கொஞ்ச நெஞ்ச கொடுமையா படுத்தினாலுவோ. இப்ப இவ பையனையும் என் மவனும் லவ் பண்ணுவாங்களா, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கணுமா? எப்படி நடக்குன்னு பாக்க இந்த கல்யாணம். நான் பட்ட மாதிரி கஷ்டம் என் மவளும் போய் அவட்ட படதுக்கு. இந்த கிறுக்கிக்கு சொன்னாலும் புரியாது. சௌந்தர்யாவை கூப்பிடுவோம், அவதான் இதுக்கு கரெக்டான ஆளு. ஹலோ சௌந்தர்யா, ஆ நான் தான் ஒத்தரோசாக்கா பேசுறேன். வீட்டுக்கு கொஞ்சம் கிளம்பி வாரியா, உன்ட ஒரு விஷயம் பேசணும். எங்க இருக்க? வீட்டு பக்கத்துல தான் இருக்கியோ? முத்தண்ண கடையிலையா? ஆ சரி வா, வீட்டுக்கு வா. வரட்டும், அவ அவதான் ஏதாவது ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னா நல்ல ஐடியா கொடுப்பா. கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னா அவ ஏதாவது சொல்லுவா. இது என்னமோ மான வளர்த்து புலிக்கிட்ட கொடுத்த கதையெல்லாம் இருக்கு. என் பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்து திரும்ப இதே குடும்பத்துல கொடுக்க வேணாம். இதெல்லாம் ஒரு குடும்பமா? மனுஷன் வாழ்வானா இந்த குடும்பத்துல? ஒரே பொண்ணுதான் வச்சிருக்கோம், கல்யாணம் பண்ண அம்புட்டு சொத்தையும் அமைக்கிடலாம்னு நினைச்சிருப்பா அவ. அவ அத்தக்காரி ரேசு பட்டவ கிடையாது. ஏக்கா எங்க இருக்கியே? போனு போட்டியல. ஏட்டி வா வா சௌந்தர்யா வா, உட்காரு, உன்ட ஒரு விஷயம் பேசணும், உள்ள வா. ஏக்கா அண்ணன் இருக்காவளா? அண்ணன் இருந்தா நான் அப்புறம் வாரேன். அவெல்லாம் இல்ல, வீட்டுல ஒருத்தர் இல்ல, நீ வா உள்ள வா முதல்ல. என்ன விஷயம்க்கா, என்ன அவசரமா கூப்பிட்டியே? கல்யாண வீடு வேற, என்ன ஒரு கலையே இல்லாம இருக்கு, இப்படி இருக்கியே. நீ வேற வயித்தெரிச்சல கொட்டாம உட்காரு, நான் கூப்பிட்டதே அதுக்குதான். என்ன என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன உதவினாலும் பண்ணுவேன். உட்காருப்ல நீ முதல்ல சொல்லுவேன். மேல சோஃபால உட்காரு, இல்லைன்னா இந்த பெட்ல உட்காருட்டு ஏன் கீழே உட்காருத? எனக்கு நல்ல அந்த தூணுல சாஞ்சு காலை நீட்டி உட்கார்ந்ததாக்கா நல்லா இருக்கும். அதான் சரி எங்கேயும் உட்காரு. எதுக்கு ஒண்ணு கூப்பிட்டானா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்ல. ஏக்கா என்ன சொல்லுதியா, உங்க மகா கல்யாணத்தையே நிப்பாட்டணுங்கிய? ஆமாப்ல ஆமா, உனக்கு தெரியாதா எங்க குடும்பத்துக்கும் அவ குடும்பத்துக்கும் ஆவாம தானே இருந்தது. இப்போ இந்த கல்யாணம்னு ஒண்ணுதானே அவ வந்து உறவாடுதா என் கூட. எங்க அண்ணி ஒண்ணும் ரேசு பட்டவ கிடையாது. அந்த நேரத்துல என்னைய அவ ஆத்தாவும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன கொடுமை பண்ணிருக்காவோ தெரியுமா? சரிக்கா, ஆனா இந்த அண்ணன் கல்யாணத்தை முடிக்க போறேன்னு சொன்னாவோ அன்னைக்கு, நீங்க கூட சரின்னு தானே சொன்னீங்க. ஆமா, வேற வழி இல்ல, எல்லாரும் முன்னாடி என்ன செய்ய? அதுக்குன்னு இப்படி சும்மா இருக்க முடியுமா சொல்லு? நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும். ஏக்கா ஒரு விஷயம் நடக்கணும்னா தான் எனக்கு கஷ்டம், நிப்பாட்டணும்னா எனக்கு அது ஈஸி மேட்ரு போங்க. ஆமா, அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டேன். சரியான ஆளாதாக்கா நீங்க கூப்பிட்டிருக்கிய. நாளைக்கு தான் பட்டெடுக்க போகுது, நீ வந்துரு கேட்டியா? அங்க வச்சு ஒரு பிரச்சனையை போடுறது, அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுதோம். அப்ப சரிக்கா, அப்ப நான் நாளைக்கு வாரேனே.
ஒரு போன் மட்டும் போட்டுருங்க, வந்துருவேன். நான் எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிரும், நானும் ராமும் சேர்ந்துருவேன் நினைச்சுக்கிட்டு இருந்தா இங்க எங்க அம்மா இன்னொரு பிளான்ல போட்டுக்கிட்டு இருக்கா. இதுக்கு இந்த சௌந்தர்யாத்த கூட்டு வேற, அப்புறம் இந்த பையன் வேற. ஏக்கா ஏக்கா இருங்க இருங்க, உங்க பொண்ணு வாரா, ஒரு நிமிஷம் பொறுங்க. ஏட்டி சௌந்தர்யா, சோறெல்லாம் ஆக்கிட்டியா? குழம்பு வச்சியா? குழம்பு எதுவும் வேணுமா? நான் அந்த கருவாட்டு கறி தான் வச்சிருக்கேன். இல்லக்கா ஒண்ணு வேண்டாம், அதெல்லாம் வச்சுட்டேன். நானும் கருவாட்டு கறி தான் இன்னைக்கு. ஏமா புச்சி வா வா. ஆமா அத்தை. எப்பா எங்க அம்மா நடிப்ப பாரு, கேஷுவலா இருக்காவலாம். என்ன புச்சிமா ஒரே கல்யாண காலம் வந்துட்டு போல. ஆமா அத்தை, பின்ன இருக்காதா, கல்யாணம் வருதுல்ல அதான். ஏட்டி நீ உன் ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு தானே போன, அதுக்குள்ள என்ன வந்துட்ட? அதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. சரி போ, போய் இந்த துணி கிடக்கு மடிச்சு வை போ. துணியெல்லாம் மடிச்சு முடிச்சாச்சு. அப்ப போய் செடிக்கு தண்ணி போடு போ. செடிக்கு காலையில தண்ணி போட்டு முடிச்சாச்சு. அப்ப கிச்சன்ல பாத்திரம் கிடக்கு பாரு, போய் கழுவி வை. அதெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. இவ என்ன என்னத்த சொன்னாலும் செஞ்சுட்டே செஞ்சுட்டேங்க. இங்கே உட்காருவோம், இதுக்கப்புறம் இவ ரெண்டு பேரும் எப்படி பேசாகணும்னு பாப்போம். என்ன இங்கே காலை நீட்டி உட்கார்ந்துட்டா? என்னம்மா புஜிமா பாட்டு கேட்க போலையே? ஆமா அவ ஹெட்போன் போட்டிருக்கா, அவளுக்கு கேட்காது. இருந்தாலும் நம்ம இப்ப பேச வேண்டாம், நீ நாளைக்கு வந்துரு என்ன, நான் உனக்கு போகும்போது கூப்பிடுவேன். சரிக்கா சரி, அப்ப நான் வாரேன்னு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம், கவலைப்படாதீங்க. சரி சரி. ஆ சௌந்தர்யா போயிட்டு வாமா, போனா பாத்து போ. எப்பா உட்கார்ந்தா எந்திக்க முடிய மாட்டேங்கிக்கா. அந்த குறுக்கு வலி கையில வச்சிருப்பியல, அது கொஞ்சம் தாங்களே. அதான பார்த்தேன், இவ எங்க ஒண்ணு வாங்காம போறாளேன்னு பார்த்தேன். நம்மளுக்கு வேலை நடக்குன்னா வேற என்ன செய்ய? ஆ சௌந்தர்யா அது எங்க வச்சேன்னு தெரியல, நீ இந்த கடைக்கு போயிட்டு வா, நான் எடுத்து வைக்கேனே. ஆ சரிக்கா, மறக்காம எடுத்து வைங்கன்னா நான் அந்த போயிட்டு வந்து வாங்கிக்கிடுவேன். வேலை மட்டும் முடியட்டும், இவ்வளவுதான் வீட்டுக்குள்ளே சேர்க்க கூடாதுப்பா. நம்மளும் போய் வேலையை பாப்போம். இவ காதுல விழுந்திருக்குமா? அதெல்லாம் விழாது. இப்போ உள்ள பயவழியில தான் போனுக்குள்ள போனாதான் வெளியில வராது போல. இருக்கட்டும் இருக்கட்டும், படுத்துட்டு விட்டத்தை பார்த்து யோசிப்போம் என்ன செய்யலாம். இந்த சௌந்தரிய அத்தைக்கு கரெக்டான ஆளு நம்ம லட்டு அத்தை தான். நாளைக்கு எப்படியாவது அவளை வர சொல்லணும். நாளைக்கு அப்போ ஒரு சிறப்பான சம்பவம் இருக்கு. சௌந்தர்யாத்த நீ செத்த.